natrinai padal. நெய்தல் பசலை நீக்கும் தூது பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி பாணற்கு வாயில் மறுத்தது. தூதொடு வந்த பாணற்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. கருங் கோட்டுப் புன்னை குடக்கு வாங்கு பெருஞ் சினை. விருந்தின் வெண் குருகு ஆர்ப்பின். ஆழி. வன் மகிழ் நாளவை பரிசில் பெற்ற. பண் அமை நெடுந் தேர்ப் பாணியின். ஒலிக்கும். தண்ணம் துறைவன் தூதொடும் வந்து. பயன் தெரி பனுவற் பை தீர் பாண. நின் வாய் பணி மொழி களையா பல் மான். புதுவி ஞாழலொடு புன்னை தாம். மணம் கமழ் கானல் மான் நலம் இழந்து. இறை ஏர் எல் வளை குறுமகள். பிறை ஏர் திரு நுதல் பாய பசப்பே. புன்னையினது மேலோங்கி வளைந்த கரிய அடித்தண்டினையுடைய பெரிய கிளையிலே புதுவதாக வந்து தங்கிய வெளிய நாரை நரலுதல; கடையெழு வள்ளலுள் ஒருவனாகிய ஆஅய் அண்டிரனது பெரிய மகிழ்ச்சியையுடைய நாளோலக்கத்திலே இரவலர் பரிசிலாகப் பெற்ற அலங்காரமமைந்த நெடிய தேரினது ஒலிபோல ஒலியா நிற்கும்; குளிர்ச்சியையுடைய துறையை உடைய கடற்கரைத் தலைவனாகிய காதலன் நின்னைத் தூதாக விடுத்தலினாலே வந்த நீ பெறும் பயனுக்குத் தக்கபடி கூறும் பனுவலையுடைய வருத்தமில்லாத பாணனே, நின் வாயினாலே கூறப்படுகின்ற மெல்லிய பொய்ம்மொழிகள் பல மாட்சிமைப்பட்ட புதிய ஞாழன்மலரொடு புன்னை மலரும் உதிர்ந்து பரவிய மணம் கமழ்கின்ற கடற்கரையிலுள்ள சோலையின் கண்ணே! முன்பு நுகரப்பட்டுப் பின்பு தனது மாட்சிமையுடைய நலத்துடனே கையிலுள்ள அழகிய வளையும் இழந்த இளமை மாறாத மடந்தையினது பிறை போன்ற அழகிய நெற்றியிலுண்டாகிய பசலையை நீக்குவனவல்ல காண். ஆதலின் நீ இங்கு நில்லாது மீண்டு செல்வாயாக. natrinai padal தலைவன் தூது வந்த பாணனிடம் தலைவி கூறுவதாக அமைந்துள்ளது. கரிய புன்னை மரக்கிளைகளில் நாரைகள் ஆரவாரிக்கின்றன. வள்ளல் ஆய் அண்டிரனின் பரிசில் தேரின் ஒலி போல துறைவனின் தூது வருகிறது. பாணனே! உன் பொய்யான வார்த்தைகளால் ஞாழல் புன்னை மலர்கள் நிறைந்த மணல்வெளியில் முன்பு நலமாக இருந்த வளையல் அணிந்திருந்த என் தலைவியின் பிறை போன்ற நெற்றியில் படர்ந்த பசலை மாறாது. ஆகவே நீ திரும்பிச் செல்வதே நல்லது என்று தலைவி கூறுகிறாள். தலைவனின் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் காட்டுகிறது.